ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு கனிவான ரெக்வெஸ்ட் என்னென்னா, நியூவாக யார் வீடியோ பார்க்குறீங்களோ அவங்க மறக்காமல் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போது ஒரு கசப்பு இல்லாமல் அருமையான பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொன்னிறம் நல்லா வாசம் வர வரலையும் நம்ம நல்லா வறுத்து நம்ம இடிக்கிற கல் இருந்தால் அதில் கொட்டி நல்லா பொடி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடாயை வச்சு கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எந்த குக்கிங் ஆயில் இருக்கோ அதை ஊற்றிக்கிங்க. இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய், அதனால் இந்தமாரி ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது இதுமாரி நொர நொறையாக வரும். நம்ம வந்து ஜீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருந்த வெந்தய பொடியை போட்டு இந்தமாரி நல்லா கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொ உரித்து வச்சிருந்த பூண்டை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சேர்க்க வேண்டாம். அது நல்லா ஓரளவு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தா ஆனியனை சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த புளிக்குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெயே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மறக்காமல் வெந்தயத்தெல்லாம் பொடி பண்ணி போடுங்க, அப்போ தான் இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, கடுகு போடக்கூடாது. எந்த புளிக்குழம்பு வச்சுருந்தாலும் ஜீரகம் மட்டும்தான் போடணும். சின்ன ஜீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா பொடி பொடியாக நறுக்கின தக்காளியை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு பாவக்காயை ரொம்ப மெலுசு மெலுசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலுசு மெலுசாக நம்ம பாவக்காயை வந்து நறுக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பாவக்காய் வந்து நல்லா இந்த எண்ணெயில் சீக்கிரமாகவே நல்லா வேகும். அந்த கசப்புத்தன்மையும் சீக்கிரம் போகும். இந்த மாதிரி நல்லா இந்த பாவக்காய் இன்னும் பழுப்பு நிறம் மாறுற வரலையும் நம்ம வறுத்தோம்னா இன்னுமே கசப்பு தன்மையே இருக்காது. சூப்பராக குழந்தைங்க முதல்ல பிடிக்காதவங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் சாம்பார் பவுட்ரு, அப்புறம் வந்து உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம் தக்காளி வ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிறதுக்கு, அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு நம்ம புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இனிமேல் குழம்பு நல்லா திக்காயிடும். அதுக்கப்புறம் நம்ம ம மல்லித்தூள் வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் வெல்லம் வந்து ஒரு பெரிய கட்டி சேர்த்துக்கோங்க. அதுதான் இன்னும் நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டையும் அந்த கசப்பு தன்மையும் மறைக்கும். வந்து இந்தமாரி மண்டை வெல்லம் இருந்தால் சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு கசப்பு தன்மையே தெரியாது, நல்லாயிருக்கும். அதனால் ம வெல்லம் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வைங்க. இந்தமாரி எண்ணெய் மேலே திரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சிங்கன்னா போதும். நம்மளுக்கு இப்போ வந்து சூப்பரான கசப்பில்லாத அசத்தலான ருசியில் வந்து நம்ம பாவக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
பிகினர்ஸு புதுசாக குழம்பு வைக்கிறவங்களா இருந்தால் நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் எல்லாம் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த புளிக்குழம்பு வைக்கணுன்னாலும் நீங்கள் ஜீரகம் மட்டும் போட்டு தாளிங்க. பூண்டு எவ்வளோக்கு உரிச்சு போடுறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. மறக்காமல் வெல்லம் சேருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெந்தயத்தையும் பொடி செஞ்சு மறக்காமல் போடுங்க. ரொம்ப அருமையாக அசத்தலாக இருக்கும். உங்களை எல்லாமே பாராட்டுவாங்க. நீங்கள் எல்லாருமே வந்து இதே மாதிரியே புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அசத்தலாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பாய்.